SPT Farm channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபுல் பிளாக்கில் அருமையான அதிக ஈத்துக்கு தேவைப்படும் ஒரு அழகான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபுல் பிளாக்கில் ஒரு அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டு பல் தலையீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடுங்க. ஃபுல் பிளாக் மாடு. மடியில் மட்டும்தான் ஏதோ ஒரு இடம் மறை இருக்குது, மற்றபடி நல்லா ஃபுல் பிளாக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. அருமையான ஒரு ஜெர்சி சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு இளம் பொருளுங்க, ரெண்டே பல்லு தலைச்சங்கிடாரி. முக்கியமாக இந்த மாட்டோட தாய் மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்குறதா சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இது தலைச்சனுக்கே 15+ கறக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. மாடு நல்ல உயரத்தில், நல்ல உடலமைப்பில், அற்புதமான தரத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல சூப்பர் குவாலிட்டி மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல நீட்டு போக்குலையும் இருக்குது, நல்ல தரத்துலையும் இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. 15 நாள் டைம் பிடிக்கும், 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நான் மாடு பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ ஒரு 15 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும், குறைச்சி கறக்கவே கறக்காது அப்படின்றாங்க. ஏன்னா தாய் மாடு 20 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குது அப்படின்றாங்க. இந்த மாடும் ஒரு ரெண்டாவது மூணாவது ஈத்துக்கெலாம் அந்த கறவையை சாதாரணமாக ரீச் பண்ணிடும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த தேவியாக்குறிச்சி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. இவங்கக்கிட்டேயும் வாகன வசதி கண்டிப்பாக இருக்குது. இல்லை நீங்கள் உங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்லேயும் மாடை பிக்கப் பண்ணுறதுனாலும் பிக்கப் பண்ணிக்கலாம். நம்ம சொன்ன டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணியே எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 67,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. ரெண்டு பல் தலைச்சங்கிடாரிங்க. கண்டிப்பாக ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். ஃபுல் பிளாக்கில் அருமையான ஜெர்சி மாடு. முகலட்சணம் எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல குணமான மாடாக இருக்குது. சுழி தவறு இல்லாத சுழி சுத்தமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ மொத்தத்தில் ரொம்ப அட்டகாசமான ஒரு நல்ல தலையீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இளம்பொருளாகவும் இருக்குது. வெளியில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். 67,000 விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.